விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரிய புத ஆதிபத்யோகத்தை சூரியன் மற்றும் புதன் இணைந்து உருவாக்கிக் கொடுப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். விரைவில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையில் மிகவும் பலமாக நீங்கள் செயல்படுவதால் பல்வேறு விதங்களான சிக்கல்களை சங்கடங்களை கஷ்ட நஷ்டங்களை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் மிகவும் பலமாக முதன்மையான கிரகமான ராஜ கிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பல்வேறு விதங்களில் பாக்கியஸ்தானம் பலமுள்ளதாக மாறக்கூடிய இந்த நேரத்தில் பல விதங்களில் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் உங்களுடைய ராசிநாதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை போன்ற எப்பேற்பட்ட விஷயங்களாக பணிகளாக இருந்தாலும் அவற்றில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ள முடியும். பல்வேறு விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வீடு வீட்டு மனை நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மிகச் சிறப்பான மாற்றங்களையும் அபரிவிதமான முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாகவே அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அபரிவிதமான வாய்ப்புகளை அதிரடியாகவும் அதி விரைவாகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்படும். பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உயர்வாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் நிறைய விஷயங்களில் அபரிவிதமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு திட்டமிடுவது ஒன்று நடந்தேறுவது ஒன்று என்று பல்வேறு காரியங்களில் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளை உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட விஷயங்களை நினைத்த மாத்திரமே மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பல்வேறு அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய மங்கள காரகன் சகோதர காரகன் உத்வேக காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் இந்த தருணங்களில் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நட்பலன்கள் நிறைந்த சுப நிகழ்வுகள் நடந்தேறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுக்கடுக்காக அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல மாறுதல்களை நிறைய சந்திப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு நல்ல அற்புதமான அருமையான தீர்வுகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் சனி அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி இந்த தருணங்களில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான மாற்றங்களை சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உடைதெறியப்படும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்றவை அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும்.
பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பொருளாதார ரீதியான அபரிவிதமான வளர்ச்சியை முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் போன்றவற்றை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஞான காரகரான கேது. 10ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் அதாவது 10இல் ஒரு பாவி இருப்பது சிறப்பு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையும். பல்வேறு விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பண வரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய புதிய முயற்சிகளில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் இனிதாக அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்ல புதிய வேலை வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சம்பவங்களும் நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் சிரமங்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் அதீதமாக குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணங்களில் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் சிரமங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை உங்களுக்கு முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான முதல்தர நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை அபரிவிதமாக தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் மனதில் நினைப்பதை விட மிகப்பெரிய அளவில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை நிச்சயமாகவே அடித்து நொறுக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. தோஷம் இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய பகை கிரகங்களே இல்லாமல் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவோடு சேர்க்கை பெற்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு சுக்கிர யோகம் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அஷ்டம பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டகரமான இடமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணங்களில் குறையும்.
உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் கற்பனையான அச்சம் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் குழப்பங்கள் பதட்டம் படபடப்பு மனதில் தெளிவு இல்லாத நிலை போன்றவற்றை உடைத்தெறிந்து மிகச் சிறப்பான தெளிவான மனநிலையுடன் புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்களை அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கேது உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முதல்தர வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைய கிடைக்கிறது. குரு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும் 2ஆம் இடமான தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பண வரவுகள் அபரிவிதமாக அதிகரிக்கும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்டங்கள் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை மேலோங்கும். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணங்களில் 3 4 5 6 போன்ற இடங்களில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான காரிய வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் மனவருத்தங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். எளிதான முறையில் பல்வேறு வெற்றி மேல் வெற்றியோகங்களை இந்த நேரத்தில் சந்திரன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையற்ற அலச்சல்கள் உளைச்சல்கள் குறையும். இந்த தருணத்தில் நீங்கள் பொறுமையுடனும் நிதானத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சாதகமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கடினமான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சூழ்நிலைகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்குகிறார். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளாகவும் முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சிகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் முதல்தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் போன்றவற்றில் அவதைப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இருந்து வெளியில் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விருச்சிகம் ராசிகாரர்களான நீங்கள் தவறவிடாமல் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் அபரிவிதமான நன்மைகளும் வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாகவே பெருவாரியான கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் விலகி இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும்.